கர்நாடகாவில் அவர் ஷேர் அதிகமாக இருக்கு. ஸோ ஓட்டை திருடி தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்கன்னு அவரே சொல்றாரு. Rahul gandhi சொல்றது 100% வந்து உண்மை இல்லை. அப்படியே இருந்தாலும் அந்த தேர்தல் ஆணையத்தை பார்க்கணுமே தவிர இதுல பிஜேபி போய் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க பண்ணி ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ வந்து ஓட்டு வர்றது சென்சிட்டிவா பண்றாரு. டிஎம்கே ஓட்டை திருடி தான் ஜெயிச்சுதா? அதனால யார் ஓட்டையும் யாரும் திருட முடியாது, யார் ஓட்டையும் யாரும் அழிக்க முடியாது. தோத்ததுக்கான காரணத்துக்கு இதெல்லாம் சொல்லக்கூடாது.
சார், இப்போ Rahul gandhi வந்து 1 லட்சம் ஓட்டு வந்து ஏமாத்தி வாங்கிடுச்சுன்னு பிஜேபி ஐ மீன் அப்படின்னு சொல்றாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
முதல் 1 லட்சம் ஓட்டு வாங்கிட்டு அவங்க ஜெயிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு Rahul gandhiயோட ஓட்டு பர்சன்டேஜ் அதிகமாயிருக்கு. அப்போ 1 லட்சம் ஓட்டு வாங்கினா தான் அவரோட ஓட் பர்சன்டேஜ் அதிகமாயிருக்கு அர்த்தம். யூபியில் அவரோட ஷேர் அதிகமாயிருக்கு, கர்நாடகாவில் அவர் ஷேர் அதிகமாயிருக்கு. ஸோ ஓட்டை திருடி தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்கன்னு அவரே சொல்றாரு. பிஜேபி பிரைம் மினிஸ்டர் ஆனது வந்து போன வருஷத்துக்கு ஓட்டுக்கு இந்த வருஷத்துக்கு ஓட்டுக்கு பார்த்தீங்கன்னா கம்மியான ஓட்டு வாங்கி தான் அவர் பிரைம் மினிஸ்டர் ஆயிருக்காரு.
ஆமா
அவர் வந்து சிங்கிள் மெஜாரிட்டியில வரல. சந்திரபாபு நாயுடோட சப்போர்ட் இல்லைன்னா அவர் ஆயிருக்க முடியாது.
ஆமா,
ஓகே, ஸோ சப்போர்ட் வந்து வெளியிலேருந்து வாங்கி தான் அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆயிருக்காரு. ஸோ பிஜேபி Rahul gandhi சொல்றது 100% வந்து உண்மை இல்லை. அப்படியே இருந்தாலும் இது அந்தந்த மாநிலத்தோட ரிப்போர்ட் சப்போர்ட்ல நடக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ அந்த மாநிலத்துல யார் இருக்கா, எங்க நடந்ததுன்னா அந்த மாநிலத்துல போய் அந்த தேர்தல் ஆணையத்தை பார்க்கணுமே தவிர இதுல பிஜேபி போய் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அங்க ரூலிங் பார்ட்டி வந்து இத்தனை நாளா காங்கிரஸும் நம்ம முலாயம் சிங் யாதவ் அந்த குரூப் தான் அங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால அங்க வந்து ஓட்டை திருடுறது வந்து அவங்க தான் பண்ணியிருப்பாங்க, அவங்க பண்ணி ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ வந்து ஓட்டு வர்றது சென்சிட்டிவா பண்றாரு. அவர் பண்றது வந்து தேசிய ஊடகங்களை வர வேண்டிய அவசியமே இல்லை. இது வந்து அந்த ஊருக்குள்ள நடக்க வேண்டிய விஷயம். அந்த ஊர்ல நடந்திருக்கு, அந்த ஊர்ல பண்ணணும். மகாராஷ்டிரா நடந்திருக்குன்னா மகாராஷ்டிரால பண்ணணும். இதுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. இப்ப தமிழ்நாட்டுல டிஎம்கே ஜெயிச்சுன்னா டிஎம்கே ஓட்டை திருடி தான் ஜெயிச்சுதா? அவங்கவுங்க அந்த மக்கள் ஓட்டு போட்டாங்க, ஜெயிச்சாங்க. அதனால யார் ஓட்டையும் யாரும் திருட முடியாது, யார் ஓட்டையும் யாரும் அழிக்க முடியாது. தோத்ததுக்கான காரணத்துக்கு இதெல்லாம் சொல்லக்கூடாது. இது வந்து ஒரு இன்எஃபிஷியன்சி
ஓகே. இன்னொன்னு, ஆக்சுவலா நான் வந்து ப்ரூஃப் சப்மிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணி ப்ரூஃப் கொடுத்துருக்காரு. இந்த 1 லட்சம் பேருக்கு ஒரு ஃபேக் ஐடி மாதிரி ரெடி பண்ணியிருக்காரு. ஆனா அந்த 1 லட்சம் பேரும் பிஜேபிக்கு தான் ஓட்டு போட்டுப்பாங்கன்னு என்ன அர்த்தம்?
சொல்ல முடியாது சார். விஜய் அந்த மாதிரிலாம் வந்து பிஜேபி ஓட்டு போடுறவங்க இவனுக்கு ஓட்டு போடுறவன் பார்த்தாலும் யாரும் ரிமூவ் எல்லாம் பண்ண முடியாது. ஒரு மிஸ்டேக்ல வந்து ஒரு பேஜ் எடிட் ஆக போயிருக்கலாம், அது மாதிரி ஆயிருக்குமே தவிர பிஜேபி காரனா பார்த்து ரிமூவ் பண்ணுவாங்க, காங்கிரஸ் காரனா பார்த்து ரிமூவ் பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒரு முடியாத காரியம் இந்த உலகத்துல, நம்ம இந்தியால.
இப்போ 25ஆம் தேதி விஜயோட மாநாடு நடக்கிறதா இருந்தது, 21ஆம் தேதியா மாத்திட்டாங்க அந்த விநாயகர் சதுர்த்தி எல்லாம் வர்றதுனால. ஆனா இப்போ மாநாடு நடக்கிறதுக்கு கரெக்டா 1 கிலோமீட்டர் ரெண்டு பக்கமும் ஹைவே வந்து ரெடி பண்றேன்னு சொல்லிட்டு எல்லா ஹைவேயும் நோண்டிட்டாங்க. இன்னைக்கு நியூஸ்ல பாத்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது விஜயோட அரசியல்ங்கிறது வந்து அவரோட பவர்ல நடக்குது. நீ என்னதான் தோண்டினாலும் என்னதான் அசைச்சு பார்த்தாலும் அவரோட பவரை யாருமே அசைச்சு பார்க்க முடியாது. He is a king, he will become super star. அதனால அவரோட பவரை யாராலையும் நோண்டி பார்க்க முடியாது. நோண்ட நோண்ட அவர் பவர்ஃபுல்லா தான் ஆயிட்டு.